திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் பல்வேறு நபர்கள் மீது இம்மாதிரியான குற்றச்சாட்டுகள் ஒரு சிலருக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு சிலருக்கு வழக்கு பெண்டிங் இருக்கு அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் அல்லது எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் ஈடுபட்டு தண்டனை பெறுவது ஒரு புறம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் இன்னொருவரம் இவர்களுக்கு உதவுகின்ற நீதித்துறையில் இருக்கின்ற நபர்கள் மீதும் நடவடிக்கை பாய வேண்டும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஊழலின் மறுவடிவம் அதிகார துஷ்பிரயோகத்தை தங்களுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்துகிறார்கள் என்பது இன்று நேற்றல்ல திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே லஞ்சம் ஊழல் இந்தியாவினுடைய எந்த பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டாலும் ஒவ்வொரு இந்தியருமே இன்னொருவருக்கு உதவத்திற்கான் காத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த எண்ணத்தை நாம் மேம்படுத்த வேண்டுமே தவிர வடக்கு தெற்கு என்ற பிரிவினையின் வாயிலாக மக்களுடைய சிந்தனையை திசை திருப்பக்கூடாது என இந்த நேரத்தில் இம்மாதிரி பேசுபவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் இவை இல்லாமல் இன்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீதான தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் பல்வேறு நபர்கள் மீது இம்மாதிரியான குற்றச்சாட்டுகள் ஒரு சிலருக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு சிலருக்கு வழக்கு பெண்டிங்கில் இருக்கு இதற்கு முன்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு சென்ற போது இந்த அரசு அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காமல் இலாக்கா இல்லாத அமைச்சராக இன்று வரை தொடரை செய்து கொண்டிருக்கிறது இது மிகப்பெரிய ஒரு அவமானம் இப்போது தொடர்ச்சியாக இன்னொரு அமைச்சரும் தண்டனை பெற்றிருக்கிறார் உச்சநீதிமன்றத்தில் லில்லி தாமஸ் வழக்கின்படி உடனடியாக அவர் தகுதி இழப்பு செய்யப்படுவார் இம்மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கின்ற நபர்கள் எல்லாம் நடவடிக்கை எடுத்து அவர்களை அனைவரையுமே அமைச்சரிலிருந்து நீக்கிவிட்டு மாநிலத்தினுடைய முதல்வர் அவர் நடத்துவது நேர்மையான ஆட்சி என்பதை நிரூபிக்க வேண்டியிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு சந்தர்ப்பங்களில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பல்வேறு முக்கிய தலைவர்கள் அமைச்சர்கள் நிர்வாகிகள் ஏன் முக்கியமாக குடும்பத்தின் மிக ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு குடும்ப பின்னணி இருக்கக்கூடியவங்களும் எப்படியெல்லாம் ஊழலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் இப்போது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அதையெல்லாம் உறுதி செய்கின்ற விதமாக வந்திருக்கிறது இந்த பொன்முடி அவர்களுடைய வழக்கின் போது கூட பார்த்தால் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் அவர் மீதான வழக்கு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருந்தது அதை ஒரு நீதிமன்ற உத்தரவின் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் வாயிலாக அதாவது அவர் வேற கோர்ட்டுக்கு மாத்திரணும்னு கேட்கல இல்லை வேற யாரும் மனு பண்ணி இந்த விழுப்புரத்திலிருந்து இன்னொரு நீதிமன்றத்துக்கு மாத்திரணும்னு யாரும் மனு போடலை ஆனால் அப்போது உயர்நீதிமன்றத்தில் பொறுப்பில் இருந்தவர்கள் அந்த வழக்கை விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றி அந்த விசாரணை கூட அந்த மாவட்ட நீதிபதி ஓய்வு பெறக்கூடிய ஒரு மாத காலத்திற்குள்ளாக விசாரித்து முடித்து அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் இது வந்து என்ன மாதிரி காட்டுதுன்னா அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் அல்லது எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் ஈடுபட்டு தண்டனை பெறுவது ஒரு புறம் இன்னொரு புறம் இவர்களுக்கு உதவுகின்ற நீதித்துறையில் இருக்கின்ற நபர்கள் மீதும் நடவடிக்கை பாய வேண்டும் இந்த வழக்கு அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறது ஏனென்று கேட்டால் சூமோட்டோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் மூலமா விழுப்புரம் கோர்ட்டில் இருந்து வேலூர் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை மாற்றி இந்த வழக்கிலிருந்து குற்றவாளிகளை விடுதலை செய்ய வைத்திருக்கிறார்கள்

அதிகார துஷ்பிரயோகத்தை தங்களுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்துகிறார்கள் என்பது இன்று நேற்றல்ல பன்னெடுங்காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கின்ற குணாதயம் அது அது திரும்ப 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 இப்போதுதான் அது நிரூபிக்கப்படுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது மத்தியில ஒரு நேர்மையான நிர்வாகம் நடைபெறுகிறது நீதித்துறையில் நல்ல நபர்கள் எதற்கும் பயமில்லாத நபர்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது நல்ல தீர்ப்புகள் எல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது இதையெல்லாம் என்ன சொல்கிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே

இதில் எண்ணெயை கசிய விட்டு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருந்தால் அந்த நிறுவனத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் தவறே இல்லை அதை நிச்சயம் நாங்கள் வலியுறுத்துவோம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்